தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாமுக்கு தோராயமா 30 நாள் தான் இருக்கு. ஜூன் ஒரு மாசம் தான் இருக்கு. அதாவது ஜூன் ஒரு மாசம் தான் இருக்கு. நானும் சரி நீங்களும் சரி இந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே உச்சகட்ட வெறியாட்டத்தை ஆட போறோங்க. ரிவிஷனோட உச்சகட்டம் இந்த ஒரு மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க. எல்லா தயார் நிலையில இருங்க, சரியா? சரியா நான் சொன்ன மாதிரி 30 நாள், 30 நாள்ல 175 கேள்வி மேல தட்டி தூக்க வேண்டியது அவசியம், சரியா? எங்குமே பின்வாங்குதலே இல்ல, முன்ன ஏறி அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா, ரைட்டா? த வார் ரிவிஷன் திட்டம் சொல்லிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ண, அதன்படி அந்தந்த டேட்ல கரெக்டா அந்தந்த டாபிக் வந்துரும், அந்தந்த ரிவிஷன் வந்துரும். த வார் ரிவிஷன் திட்டம் நான் ஆல்ரெடி வந்து இதுக்கான வீடியோ போட்டிருப்பேன், யாரும் பார்க்கல அதை பாத்துருங்க, ரைட்டா? த வார் ரிவிஷன் திட்டத்துல ஜெனரல் ஸ்டடீஸ், தமிழ், மேத்ஸ் இந்த மூணுமே முடிக்க போறோம். குறிப்பா தமிழ் அண்ட் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒரு 15 20க்கு அப்புறம் ஃபுல்லா வந்து தமிழ் மேத்ஸை முடிக்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஜிஎஸ் ஃபுல்லா முடிக்க போறோம். இதான் பிளான். த வார் ரிவிஷன் திட்டத்துல இதான் பிளான். ஆல்ரெடி வந்து நம்ம ரோஸ்ட் கோட்டுன்னு சொல்லிட்டு டிஜிட்டல் போர்டு, கிரீன் போர்டுன்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. இப்போ 1 to 1 ஷார்ட்ல ஒரே ஷார்ட்ல மொத்த பாலிட்டி முடிய போகுது, ஒரே வீடியோல மொத்த எக்கனாமிக்ஸ் முடிய போகுது, ஒரே வீடியோல மொத்த யூனிட் 6 முடிய போகுது, ஒரே வீடியோல மொத்த இலக்கணம் முடிய போகுது, ஒரே வீடியோல மொத்த ஆப்டிடியூட் முடிய போகுது. ஷார்ட்கட்ஸ், லாஜிக் எல்லாம் சேர்த்து, ரைட்டா? எல்லா மாடல் சம்ஸும் சேர்த்து நான் சொல்றேன். இது வந்து வரிசையா அடுத்தடுத்து வருது. யாரும் இந்த வார் ரிவிஷன் திட்டத்தோட இன்ட்ரோ வீடியோ பார்க்கலன்னா அதை பார்த்துருங்க, ரைட்டா? சோ ஃபுல்லா முடிக்க போறோம். ஜூன் 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஜூன் 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு இன்னொரு கூடுதலா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். கோட் ரிவிஷன்ல நம்ம வரிசையா ஒரு 4 மணி நேரத்துல முடிச்சிருப்போம். பாலிட்டி எடுத்தீங்கன்னா 4 மணி நேரத்துல முடிச்சிருப்போம்னு வச்சுங்களேன். அதுல சில பாயிண்ட்ஸ் வந்து மிஸ் ஆனதெல்லாம் ஃபயர் ரிவிஷன் சொல்லி தனியா போட்டிருப்போம். ஆனா இந்த ஃபார் ரிவிஷன் திட்டத்துல எதுவுமே மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்ல பார்த்து பார்த்து சிலபஸும் பார்த்து ஃபுல்லா எல்லாமே கம்ப்ளீட்டா முடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாலிட்டி முடிச்சாச்சு, இப்போ எக்கனாமிக்ஸ் போயிட்டு இருக்கு, சரியா? பாலிட்டி முடிச்சாச்சு, வீடியோ சொன்னபடி வந்துடும். இப்போ எக்கனாமிக்ஸ் போயிட்டு இருக்கு, ரைட்டா? சோ பக்கா பிளான். அதனால ஒரு 4 மணி நேரம் இருக்கும்னு வைங்களேன். இது எல்லாத்தையும் சொன்னால ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரு 5 மணி நேரம் 5.25 மணி நேரம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டு தானே? ஒரு 5 மணி நேரம் 5.25 மணி நேரம் இருந்தாலும் கூட 3 நாள் டைம் இருக்கே. அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நமக்கு 3 நாள் டைம் இருக்கு. இப்ப ஜூன் 4 பாலிட்டினா அடுத்த ஜூன் 7 தானே எக்கனாமிக்ஸ், 3 நாள் டைம் இருக்கு. அதனால 5 மணி நேரம் வீடியோ இருந்தாலும் கூட எல்லாம் பார்த்துருவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை கொடுங்க, ரைட்டா? ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஒரு 2 ஹவர்ஸ், அடுத்த நாள் ஒரு 2 ஹவர்ஸ், அடுத்த நாள் 1 ஹவர், அப்படி பார்த்தா கூட முடிச்சிடலாமே, சரியா? சலிப்பு தட்டாம வந்து வெறித்தனமா எடுத்திருக்கேன். பாலிட்டி முடிச்சிருக்கேன், அடுத்து எக்கனாமிக்ஸ் எடுக்க போறேன், போயிட்டு இருக்கு. அடுத்து யூனிட் 6 சொல்லிட்டு வரிசையா போகுது. அப்புறம் தமிழ், அப்புறம் மேத்ஸ், வரிசையா ஜூன் மாசம் ஃபுல்லாவே தடால் அடிதான், ரைட்டா? அதனால வந்து கன்ஃபார்மா ஃபுல்லா முடிச்சிருக்கேன். அதாவது கோட் ரிவிஷன்ல கூட இப்ப என்னென்ன பிரச்சனைனா, இப்ப மனித உரிமைன்னு ஒரு டாபிக் இருக்கு, ஒரு சிக்கலை கவனிங்க. என்ன அதாவது இந்த முகவுரை, இந்த அடிப்படை உரிமைலாம் பிரச்சனை இல்ல, 10th 11th 12thலாம் பிரச்சனை இல்ல, ஸ்கூல் புக்ல அது சிலபஸ்ல இருக்க எல்லாமே டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த 6ல இருந்து 9ல இப்ப எடுத்துக்காட்டு நான் சொன்னேன்ல, மனித உரிமை ஒரு டாபிக் இருக்கு. நம்ம மனித உரிமைன்னு சொல்லிட்டு சிலபஸ் வைஸ் பார்த்தோம்னு வைங்களேன், ஆஹா மனித உரிமையா, ஐநாவின் மனித உரிமை, தேசிய மனித உரிமை ஆணையம், மாநில மனித உரிமை, இவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனா ஸ்கூல் புக்ல எடுத்து பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான உரிமை சம்பந்தப்பட்ட சட்டங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து நடத்த வேண்டியதா இருந்துச்சு, ரைட்டா? ஆகதான் டைம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. இது கோட் ரிவிஷன் அப்படி சொல்லியிருக்க மாட்டோம். ஆனா இதுல வந்து மைன்யூட்டா பார்க்க வேண்டியதா இருந்துச்சு, ரைட்டா? குழந்தைகளுக்கான சைல்ட் லைன் ஹெல்ப் லைன் நம்பர்ல மனித உரிமை டாபிக் கூட கொடுத்துருப்பாங்க பாக்ஸ்குள்ள.
அதுதான் அந்த 6ல இருந்து 9 தான் சிக்கலே. 10 11 12 அடிச்சு டாப் கியரை தூக்கி விட்டு போயிட்டே இருந்தோம்னு வைங்களேன். இந்த 6ல இருந்து 9 பாலிட்டி இருக்குல்ல சிவிக்ஸ், சும்மா சின்ன சின்ன விஷயம், அது சிலபஸ்ல ஒத்து போதோ போகலையோ ஏதோ ஒன்று கொடுத்து வச்சிருப்பாங்க அந்த லெசனுக்குள்ள, அது எல்லாத்தையும் முடிக்க வேண்டியதா இருந்துச்சு. ரைட்டா? நல்லா பக்காவா முடிச்சாச்சு. அடுத்து எக்கனாமிக்ஸ் போயிட்டு இருக்கு, அது முடிச்சிருவேன். இப்போ ஒரு 2 நாள் எக்கனாமிக்ஸ் முடிஞ்சிடும். அது யூனிட் 6 எல்லாம் முடிய முடிய நம்ம கொஞ்சம் இந்த எடிட்டிங்லாம் ஃபுல்லா அட்டாச் பண்ணி ஜூன் 4, ஜூன் 7, ஜூன் 10ன்னு சொல்லிட்டு அந்த டேட்ல உங்களுக்கு அப்லோட் ஆயிடும். ரைட்டா? காலையில எர்லி மார்னிங் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். 10 to 11 video வந்துடும் வச்சுங்களேன். அந்த ஒரு நாள் சரியா, அந்த ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ வந்துடும் காலையில டைம்ல. ரைட்டா? சார் அதை நான் சொல்லிக்கிறேன், எல்லாம் தயார் நிலையில இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் மாசம் ஃபுல்லாவே தடால் அடிதான், வெறி ஆட்டத்தை ஆட போறோம். ஃபர்ஸ்ட் ஜிஎஸ் ஒரு 15 நாள், அடுத்த 15 நாள் தமிழ்ல மைண்ட் செட் ஆடுங்க, அடுத்த 5 நாள் மேத்ஸ் மைண்ட் செட் ஆடுங்க, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு மைண்ட் செட் ஆடுங்க. இது ஆல்ரெடி த வார் ரிவிஷன் திட்டத்தோட இன்ட்ரோ வீடியோல சொல்லியிருப்பேன். ரைட்டா? அதனால எல்லாம் கொஞ்சம் ஃபயர் ஆகுங்க. சரியா? கொஞ்சம் ஃபயரா இருங்க. கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு டாப் கியர்ல நம்ம நகர போறோம். நல்லா ஒரு சூப்பர் ஆஸ்பண்டா மாறிடுங்க. மாறி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மாறிடுங்க. பாக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து புக்ஸா தான் தெரியணும். பாக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து மார்க்கா தெரியணும். எல்லாமே மார்க்கா தான் தெரியணும். இனிமேட்டு அடுத்த ஒரு மாசம் இப்படிதான் நீங்க இருக்கணும். ரைட்டா? அதனால நான் சொல்லிக்கிறேன், நான் கடைசியா ஒண்ணே ஒண்ணு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதாவது எக்ஸாம் வரை ஒரு வெறியாட்டத்தை ஆட போறோம். அதனால எக்ஸாம் வரைக்கும் நான் சொல்றது மட்டும் நீங்க செய்யாம இருங்க. அதாவது நீங்க யோசிக்கிறது இருக்குல்ல, வேஸ்ட் ஆஃப் டைம். சும்மா ஏதாவது யோசிச்சிருந்தீங்கன்னு வைங்களேன், சும்மா சம்மந்தம் எல்லாம் யோசிச்சிருந்தீங்கன்னு வைங்களேன், வேஸ்ட். கவலைப்பட்டீங்கன்னு வைங்களேன், வேஸ்ட். எக்ஸாம் வரைக்கும் அடுத்த ஒரு மாசம் சும்மா புலம்பிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், வேஸ்ட். சும்மா பயந்துட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், வேஸ்ட். படிச்சதெல்லாம் வருமான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், இதெல்லாம் படிச்சது வருமா, படிச்சது வருமா, படிச்சது வருமான்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தீங்க வைங்களேன், அதுவும் வேஸ்ட். எல்லாமே வேஸ்ட். டைமை நீங்க சும்மா அங்கிட்ட இங்கிட்ட வந்து படிக்க படிக்க தவிர வேற ஏதாவது பண்றீங்களே, அதுவும் வேஸ்ட். பயந்தா வேஸ்ட், புலம்னா வேஸ்ட், பேசிட்டே இருந்தா வேஸ்ட், குறை சொல்லிட்டே இருந்தா வேஸ்ட், ஏதாவது நினைச்சிட்டே இருந்தா வேஸ்ட். இது எல்லாமே வேஸ்ட். ரைட்டா? அதனால சார் என்ன சார், ஒரு மனிதன், ஒரு ஹியூமன், ஒரு மனிதன் இருந்தாலே பயம் வரதானே சார் செய்யும். ஒரு மனிதன் இருந்தாலே கொஞ்சம் கவலை இருக்க தானே சார் செய்யும். மெயின் எக்ஸாம் தான் சார் இது, குரூப் 4 எக்ஸாம் சார். இதை எப்படியா கிளியர் பண்ணணுமே சார். இப்ப கவலை இருக்க தானே சார் செய்யும், பயம் இருக்க தானே செய்யும். அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க மனுஷன் யார் சொன்னா? நீங்க ஏன் உங்களை மனுஷன் பாக்குறீங்க? நீங்க உங்களை ஹியூமன் சொல்லிட்டு யார் சொன்னா? அதுவும் அடுத்த ஒரு மாசம் நீங்க ரோபோட்டுங்க, நீங்க ரோபோட்டுங்க, நீங்க ஒரு மிஷினுங்க, அப்படிதாங்க பார்க்கணும். ரோபோட் மாதிரி இருக்கணுங்க, ரோபோட் மாதிரி பாலிட்டி எடுக்கணுங்க. மேக்கிங் ஆஃப் the constitution, முக உரை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, DPSP, president, vice president, parliament, robot. Economics இருக்கணும். அடுத்து ஐந்தாண்டு திட்டம், மேக்ரோ எக்கனாமி, மைக்ரோ எக்கனாமி, நிதி பொருளாதாரம், பண பொருளாதாரம். You're a robot, you're not a human. அடுத்த ஒரு மாசம் அப்படிதான் இருக்கணும். எந்த எமோஷன் இருக்கக்கூடாது, எந்த எமோஷன், முழுக்க முழுக்க இன்டெலிஜென்ஸ் மட்டும் தான். ரோபோட் மாதிரி இருக்கணும், மிஷின் மாதிரி இருக்கணும், எந்த எமோஷனும் இருக்கக்கூடாது. தனியா உட்காரணும். 10க்கு 10 ரூம்குள்ள உட்காந்து கொத்தா தூக்கணும், கொத்தா தூக்கணும். 175 மேல கொத்தா தூக்கணும். ஹவுஸ் ஒய்ஃப்ல எத்தனை காலத்துக்கு நீங்க கரண்டியை பிடிச்சிட்டே இருக்க போறீங்க? யோசிங்க. எத்தனை காலத்துக்கு வந்து சாம்பார்ல உப்பு இருக்கா இல்லையான்னு யோசிச்சுட்டே இருக்க போறீங்க? கொஞ்சம் யோசிங்க. போஸ்டிங்க தூக்கி ஆணுங்க, வேலையை போய் ஆணுங்க.
ஃப்ரெஷர்ஸ், ஜாப் கோயர்ஸ்லாம் போயிட்டு போயிட்டு வரீங்க, நைட்டு நைட்டு வரீங்க, எப்படியா கவர்மெண்ட் ஜாபை தூக்கி ஆகணும். ஃப்ரெஷர்ஸ்லாம் வந்து வரவன் போறாலும் ஏதாவது சொல்லிட்டு இருப்பான். கரெக்டா? நீ எல்லாம் எதுக்கு லாய்க்கு காலேஜ் முடிச்சு ஏதாவது எதுக்கு நீ எல்லாம் சும்மாவே உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பான். நீங்க யார் மட்டும் கை காட்டுங்க, நான் பாத்துக்கிறேன், விடுங்க. சரியா? நீங்க கவலைப்படாதீங்க. கவலைப்படுற டைமே இல்லைங்க, கவலைப்படுற டைமே இல்லை. அப்படி அப்படி புலம்பிட்டு அப்படியாவது உங்களை குறை சொல்றாங்கன்னு வைங்களேன், ஒரு வருஷம் பல்ல கடிங்க, பல்ல கடிச்சிட்டு இருங்க. அடுத்த வருஷம் வருவாங்க, கூட இந்த சுத்தி இருக்கவங்க அடுத்த வருஷம் வருவாங்க. வந்து நீ எல்லாம் என்ன தராண்டா பண்ண, நீ எல்லாம் எதுக்கு தாண்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுங்கன்னா, அப்படி கேட்பாங்கல்ல, நீ எல்லாம் எதுக்கு தாண்டா இருக்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு கால் லெட்டரை காட்டுங்க, கிளம்பு பா, கிளம்பு, இந்தா வச்சுக்கோ போ, அவ்வளவுதான், that's it. புரியுதா? இன்னொருத்தன் வருவான், ஏண்டா சும்மாவே இருந்துட்டு இருப்பியாடா, வேலைக்கே போக மாட்டியா, கிளம்பு கிளம்பு கிளம்பு. புரியுதா? அது இன்னொருத்தன் வருவான், நீ எல்லாம் எதுக்கு தாண்டா லாய்க்கு, ஓம் கால் லெட்டர். புரியுதா உங்களுக்கு? கால் லெட்டரை வாங்கிட்டு தட்டி விட்டு போயிட்டே இருங்க. சும்மா ஓரத்துல உட்காரணுமா? அதனால இந்த படத்துல அடியே அருந்ததி மாதிரி அடியே குரூப் 4 உன் ரத்தத்தை குடிப்பேண்டி. என்ன அவங்க சொல்லுவாங்க, என்ன உன்னால பாஸ் பண்ண முடியாதுடா, முடிப்பேண்டி, முடியாதுடா, முடிச்சு காட்டுறேன்டி, களி முடிச்சு காட்டுறேன்டி. அப்படி புரியுதா? விடக்கூடாதுங்க களி, விடக்கூடாதுங்க. என்ன அதனால ஒரு மாசம் ஃபுல்லாவே நான் மேல காட்டின எல்லாமே வேஸ்ட், அதான் தூக்கி போடுங்க. சரியா? டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. சோசியல் மீடியா அது இது இன்ஸ்டா ரீல் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டு ரிவிஷன் பிளஸ் விட்டதை படி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிவிஷன் மட்டும் நான் சொல்ல, விட்டதை படி, அதான் முக்கியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ இது வரைக்கும் படிச்சது மட்டும் படின்ட்டு. அப்பெல்லாம் இல்லைங்க, அப்பெல்லாம் இல்லை. என்ன இது? ரிவிஷனும் பண்ணணும், எதெல்லாம் படிக்கல அதுவும் படிக்கணுங்க. என்னது எக்ஸாம்? நிறைய பேர் சொல்லுவாங்க, எக்ஸாம் முன்னாடி நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடு. அது எப்படிங்க ரெஸ்ட் எடுக்க முடியும்? எக்ஸாம் முன்னாடி நாளும் படிக்கணுங்க. எக்ஸாம் ஹால் போற வரைக்கும் கூட படிக்கலாங்க. ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாம படிங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாம ஜாலியாக படிங்க. என்னப்ப விட்டதை படிக்கணுங்க. நீங்க பாட்டுக்கு படிச்சது மட்டும் தான் ரிவிஷன் பண்ணணும்னு நினைச்சிருக்காதீங்க. அது தவறான இது. நம்ம 175 மேல எதிர்பார்க்குறோம். நம்ம ஏதோ 130 140 எதிர்பார்த்தா வேணா ஏதோ நீங்க என்ன படிச்சீங்களோ அதை மட்டும் படிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவேன். நம்ம எதிர்பார்க்கறது பெருசு, ஹிமாலய டார்கெட். அது சாதாரண இல்ல. வெறும் 25 கேள்வி மட்டும் தான் நீங்க தப்பு வாங்கணும், அப்படிதானே? 175 எடுக்கணும்னா சாதாரண இல்ல. நீங்க பாட்டுக்கு ரிவிஷன் நான் படிச்சது மட்டும் தான் ரிவிஷன் செஞ்சுட்டு போயிடுறேன் சார், கண்டிப்பா பாஸ் ஆக முடியாது, நான் சொல்லிடுறேன். இப்போ ரிவிஷன் பிளஸ் விட்டதை படி, ரிவிஷன் பிளஸ் விட்டதை படி, ரிவிஷன் பிளஸ் விட்டதை படி, தட்டி தூக்கு போஸ்டிங்க, முடிஞ்சு போச்சு. தாரக மந்திரமே இதுதான், வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. ரொம்ப டிப்ரெஸ் ஆகுது சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரிவிஷன் பிளஸ் விட்டதை படி அப்படிதான் சொல்லுவேன். நீங்க ரோபோட்டு, நீங்க சாதா மனுஷன் இல்லை. அடுத்த ஒரு மாசம் புரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ அதனால வந்து எப்படியாவது தூக்கியே ஆகணும் ராஜா, போஸ்டிங்க தட்டி தூக்கியே ஆகணும். இந்த வருஷம்லாம் ஐயோ, அடுத்த வருஷம் என்ன செய்வாங்கன்னு ஐயோ முடிச்சு விட்டுருங்க. இந்த வருஷம் முடிச்சு விட்டுருங்க. சம்பளத்தை வாங்கிடுங்க. 35,000 சம்பளத்தை வாங்கி ஜாலியாக வாழுங்க போங்க. லைஃப் செட்டிலுங்க போங்க. 175+ மஸ்ட்டுங்க போங்க. என்னங்க இனிமேல் பேச்சே இல்லைங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் பாஸ் போங்க. நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் போடுற ஆளா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் பாஸ் போங்க. இப்போ பேசிட்டுலாம் இருந்தால் டைம் வேஸ்ட்டு, ரைட்டா? நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. ஆனால் பாஸ் ஆகிட்டீங்கன்னு நம்பிக்கை மட்டும் இருந்தால் பத்தாது. ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் இந்த ரெண்டும் சேர்ந்து பாஸ் ஆகணும். இந்த ரெண்டும் சேர்ந்தா மட்டும்தான் பாஸ். மைண்டில் வைங்க. ஸோ ஜூன் மாதம் ஃபுல்லாக அதிரடி மாதம் உங்களுக்காக நம்மளும் பாலிட்டி முடிச்சு பார்த்தேன் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கேன். நம்ம ஆல்ரெடி கோட் ரிவிஷன் ஃபுல்லாகவே டிஜிட்டல் போர்டில் எடுத்துட்டோம். அங்கே கிரீன் போர்டில் ரோஸ்ட் முடிச்சிட்டோம். நான் அதான் உச்சத்தை தொட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால திரும்பவும் டிஜிட்டல் போர்டு எடுத்தேன்னு வைங்களேன், அது கோட்டே பரவாயில்ல. அதனால கொஞ்சம் வெரைட்டியாக நம்ம 1 to 1ல ஒரு இன்டர்வியூ பேஸ்லேயே உங்களுக்கு முடிச்சு விட்ருக்கேன், ரைட்டா? ஸோ கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா முடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் படிச்சே தானே நான் சொல்ல போகிறேன். புதுசாக நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஆல்ரெடி படிச்சிங்க, அதை நான் சொல்ல போகிறேன். டக்கு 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 டக்குன்னு மைண்டில் ஏறினாலே போதும்ல. ஸோ அந்த கண்ணோட்டத்தில் அந்த இதை பாருங்க, சரியா? நான் சலிப்பு தட்டாம கொஞ்சம் விறுவிறுப்பாக சொல்ற மாதிரி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் தான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மீடியம் லெவலில் எடுத்திருக்கேன்னு வச்சுங்களேன். யார் பார்த்தாலும் புரிஞ்சு ஃபாஸ்ட் அடிச்சலான்னு வச்சுங்களேன், அப்படி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக கவனிச்சாலே போதும். சும்மா பொறுமையாக கவனிச்சாலே, என்ன 5 மணி நேரம் 5.15 மணி நேரமா அப்படிலாம் யோசிக்காம, என்ன கோட் ரிவிஷன் 3.75 மணி நேரம், லைட்டாக ஒரு 1.25 மணி நேரம் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதானே. அது 1.25 மணி நேரம் அப்படி. அது ரெண்டு, அது 1 2 நாள் போட்டிருந்தோம். அது 1 2 நாள் தானே போட்டிருந்தோம். இது 1 2 நாள், இது 3 நாள் ஒன்ஸ். அது அப்படி ஆயிடுச்சுல, அப்படி காம்பன்சேட் ஆயிடுச்சுல, அவ்வளவுதான். ஒரு ஒன்றரை எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் இப்படி உட்காந்து இப்படி பார்த்துட்டு முடிச்சு விட்டுற வேண்டியதான். கான்ஸ்டியூஷனல் பாலிசி, நான் கான்ஸ்டியூஷனல் பாலிசி முடிஞ்சு, ரைட்டா? அதனால டைம் நினைக்காதீங்க. நம்ம தூக்குறோம், போஸ்டிங்கை தூக்குறோம், 30 நாள் தூக்குறோம், ரைட்டா? சில எல்லாமே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். ஜூன் 4ஆம் தேதி அதிகம் வெயிட் பண்ணுங்க. ப்ளஸ் வேற ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்றேன். உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students.